வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அருண் உனக்கு மூளை இருக்கா இல்லையா, என்னையா பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி முத்து கேட்ட கேள்வி. அது வந்து அதிர்ந்து போனார் அருண் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கொஞ்சம் சௌந்தர்யாவும் ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏங்க நாங்க தாங்க ரூல் போடுறோம், நீங்க என்ன கேள்வி கேட்டுருக்கிறீங்க, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாதம் பண்ணதாகட்டும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. அது எப்படி சௌந்தர்யா அப்படி சொல்லலாம் நம்மள அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்தறிஞ்சு பேசுறாங்க. அவங்களெல்லாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்களாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அவங்க டீமையே அவர் வந்து மார்க்கிங் பண்ணிட்டு இருக்காரு. நம்மள எல்லாம் மார்க் பண்றாங்க அப்படிங்கிறாரு. மார்க் பண்றதுன்னா என்னங்கிறது மீனிங்கே அவர் டிக்ஷனரி போய் திருப்பி வெளியில போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாகத்தான் அருண் நடந்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த இடத்துல வந்து முத்துவும் சௌந்தர்யாவும் ஒரே மாதிரி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஸோ அருணுக்கு நிஜமாவே மூளை இருக்கா இல்லையாங்கிறதா உண்மை. ஏன்னா இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு பேசுறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது it's very tough to handle Arun அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இன்னமும் அவர் வந்து ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷனை கிரியேட் பண்ணிட்டு அதை வேற மாதிரி கொண்டு போறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அருண் வந்து நிஜமாவே இவரெல்லாம் என்னங்க ஒரு வேலை செய்யறதுன்னா செய்ய மாட்டேங்கிறாரு. அதே போல சும்மாவே ஒரு ஸ்ட்ரைக்கை கிரியேட் பண்றாரு, எல்லாம் இறங்கி வாங்க, சைக்கிள் ஓட்டாதீங்க வாங்க அப்படின்ட்டு நம்ம போய் என்னன்னு கேட்கறதுக்குள்ள அவர் விஷயத்துக்கு அவர் பாட்டுக்கு ஒரு முடிவு பண்றாரு. அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி முத்து கேட்டாரு. உடனே நீங்க வந்து என்ன மார்க் பண்றீங்க, ப்ரொவோக் பண்றீங்க அப்படின்னு, you are a provoker அப்படின்னு சொல்லி முத்து சொன்னாரு மத்தியானம். இப்ப சாயந்தரம் வந்து எல்லாரும் பேசி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தலைவர் பவித்ராவை தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க இல்ல பல உங்க அதாவது யூனியன் தலைவர் வந்து நீங்க செலக்ட் பண்ணக்கூடாது, எல்லா ரூலுமே நாங்க தான் போடுறோம் தான் பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க வந்து நான் ஒரு 3 பேரை கொடுங்க, ஆப்ஷன் கொடுங்க, அந்த 3 பேர்ல ஒருத்தரை நாங்க செலக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த டீம் பேசுறாங்க. யாரு? அந்த ஃபேக்டரி பாஸ் டீம், அந்த மேனேஜர்ஸ் டீம் வந்து பேசுறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்ற, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஒருத்தர் தாங்க, அது பவித்ரா தான். அதுக்கப்புறம் இவரு அதாவது அங்க உட்கார்ந்து மீட்டிங் பேசுறாங்க. எல்லாரும் மீட்டிங் பேசும்போது இந்த சைடு எல்லாரும் பேசுறாங்க. யாரு? ஜாக்குலின் பேசுறாங்க. இல்ல எங்களுக்கு நீங்க 3 பேர் கொடுத்தாதான் பண்ண முடியும், ஏன்னா எங்களுக்கு அதுதான் ரூல்ல இருக்கிறதா நாங்க பண்ணிட்டு இருக்கோம், புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது அருணே திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காரு. அதான் சொல்றாங்க, அருண் வந்து மாத்தி மாத்தி அவரு இல்லைங்க நாங்க ஒருத்தரை தான் கொடுப்போம், அவர் தான் 3 நாளைக்கு லீடரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரே பேசிட்டு இருக்காரு. அதுதான் சொன்னாங்க, ஏங்க நீங்களே அருணே பேசிட்டு தான் எப்படிங்க, மத்தவங்க எல்லாம் ஏன் வாய் திறக்க மாட்டாங்களா, ரஞ்சித் திறக்க மாட்டாரா, Anshita சொல்ல மாட்டாங்களா, ராணவ் சொல்ல மாட்டாரா, ரயன் சொல்ல மாட்டாரா, நீங்களே ஏன் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜாக்குலின் கேட்டாங்க. எல்லாத்துக்குமே டென்ஷன் ஆறாரு. அதே போல இஷ்டத்துக்கு போய் தண்ணி குடிக்க போறாங்க, நீங்க சைக்கிள் மிதிங்க அப்படின்ட்டு உங்க பாட்டு சைக்கிள் தண்ணி குடிக்க போறாங்களாம். அது தப்பு அப்படிங்கிறத ஜாக்குலின் சொன்னாங்க, முத்துவும் சொன்னாரு. ஸோ அதாவது இதுக்கு திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த பண்றாரு இல்லையா அருண், அதுதான் அவர் கேட்டார் சண்டையில கூட கேட்கும்போது, என்னடா உனக்கு மூளை இருக்கா இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் நீயே பேச, ஏன் மத்தவங்களாம் வாய் திறக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கறது தப்பு இல்லையே. ஸோ இதுதான் இந்த புரிதல் இல்லாம விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எதுக்கு எடுத்தாலும் அருண், எதுக்கு எடுத்தாலும் அருண் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மத்த யாரும் ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பக்கம் முத்து தான் அதிகமா பேசுறாரு, அதுவும் ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுங்க. ஆனா ஜாக்குலினும் கொஞ்சம் பேசுனாங்க, அவங்களும் வந்து இல்ல இல்ல இந்த இந்த இதை இந்த விஷயத்த நம்ம இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. நம்ம சொல்லும் போது அவங்க சைக்கிள் ஓட்டணும், கேஸ் வரும்போது கேஸுக்கு சைக்கிள் ஓட்டணும், அப்பதான் அவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட முடியும், நல்லா ஒர்க் பண்றவங்களுக்கு நம்ம ஏதாவது பெனிஃபிட் கொடுக்கலாம் அப்படின்லாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் மீட்டிங்ல உட்காந்து பேசுறாங்க, ஒரு கன்வின்சிங் ஃபேக்டரே வரல. அந்த 3 பேரை செலக்ட் பண்ணா இல்ல இல்ல நீங்க வந்து ஒருத்தரை தான் கொடுக்க முடியும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொதப்பி கதப்பி கடைசியில் 3 பேர் கொடுக்குறான்னு வந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ இப்போ இன்னமும் அந்த டாபிக் ஓடிட்டு தான் இருக்கு. பட் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான முடிவுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஏய், டேய் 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 ஜெஃப்ரி.
ஒத்துக்கிட்டோம்டா. ஐயோ, அப்படி அவன் சொன்னதை ஒத்துக்கிட்டு
ஸோ கடைசியில் ஒத்துக்கிட்டாங்களா இல்லையாங்கிறது ஒரு மாதிரி இப்பதான் ஓடிட்டு இருக்கு. ஸோ போட்டோம், அது ஒரு பக்கம் போட்டோம். ஸோ அருண் வந்து ஒரு டாமினேட்டிங் கேரக்டராக இன்னமும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஒரு அன்ஈஸியா இருக்கு பாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ முத்துவும் சௌந்தர்யாவும் அவரை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் சொல்றத கேளடா, எதுக்குடா அப்படி பண்ற அப்படின்னு. அதே போல அந்த உழைப்பாளிகள் அந்த லேபர்ஸோட டவலை எடுத்து சௌந்தர்யா கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அது கூட நான் ஒரு போட்டோ எடுத்து வச்சேன். ஆமா பின்னாடி உதவும் அப்படின்னு அதை போடலாம் நினைச்சு மறந்துட்டேன் பாத்தீங்களா. ஓகே, ஸோ இந்த மாதிரிலாம் ஜாலியா விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஒரு சின்ன விஷயம் தாங்க, அருண் தன்னை எப்படியாவது கேட்டகரைஸ் பண்ணிக்கணும், தான் வந்து தனியா தெரியணுங்கிறதுக்காக எல்லா இடத்துலயும் இறங்கி இறங்கி பேசுறாரு. ஒரு இடத்துல கூட அவர் வந்து இல்ல இல்ல இது சரி, எது தப்போ சரியோ நான் இறங்கி நான் தான் பேசுவேன், வேற யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிட்டு இருக்காரு. அதனால அவரு ஓட்டிங்ல கொஞ்சம் மேல ஏறிட்டே போறாரு. இப்ப 8.36ல இருக்காரு. 21,840 ஓட்டுல 5ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் கீழே இருக்கிறது ரயன், விஜய் விஷால், சத்யா, தர்ஷிகா, இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. அபிஷியல் ஓட்டிங்லயும் சத்யா தர்ஷிகா தான் கீழே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது கூட நான் போட்டிருந்தேன் அபிஷியல் ஓட்டிங் அப்போ போட்டிருந்தேன். இங்கே நான் சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இதுதான் அபிஷியல் ஓட்டிங். ஸோ சௌந்தர்யா முதலிடம், ஜாக்குலின் ரெண்டாவது இடம், மூணாவது இடம் பவித்ரா, நாலாவது இடம் விஷால், ஐந்தாவது இடம் ரயான், ஆறாவது இடம் அருண், ஏழாவது இடம் Anshita, எட்டாவது இடம் தர்ஷிகா, ஒன்பதாவது இடம் சத்யா. ஒருவேளை இந்த மிட் வீக் எவிக்ஷன் மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சத்யா இல்ல தர்ஷிகா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அனுப்புவாங்க. வரும் புதன்கிழமை வியாழக்கிழமையும் தர்ஷிகாவுக்கு பர்த்டே, அதனால தர்ஷிகாவை அனுப்ப மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சத்யாவை அனுப்பிச்சிருவாங்க. சண்டே வேணா தர்ஷிகாவை அனுப்பலாம், அல்லது ஒரு எபிசோட நிறுத்திட்டு அடுத்த வாரம் கூட போகலாம் அப்படிங்கிற அந்த நிறைய சாய்ஸஸ் இருக்கு. தர்ஷிகாலாம் காலையில செம கேள்வி கேட்டாங்க, செம்மையா பேசினாங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. இப்ப முத்து தான் பேசிட்டு இருக்கிறாரு லைவ்ல, ஏன்னா அவர் தான்
ஆனா இதுல சுவாரஸ்யமே இருக்காது.
அவங்க சொல்றதை கேட்டுட்டு இன்ட்ரெஸ்ட்.
அப்படின்னு வந்து ஒப்பிக்கிறாங்க.
அது வந்து ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு அந்த கேமு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பவித்ரா வந்து யூனியன் தலைவரா ஓகே தான் என்ன கேட்டீங்கன்னா. இதுல 3 பேரை சாய்ஸ் கொடுங்க, அதை வந்து இதை கொடுங்க, நாங்க இதை செலக்ட் பண்றோம், நாங்க சொல்லும் போது தான் நீங்க சைக்கிளை ஓட்டணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் பேசினாலும் அருண் என்ன சொல்றா, நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் போவோம் வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரூலை பேசிட்டு இருக்காரு. பட் இது என்னன்னா இது ஒரு கேமா வந்து கன்வெர்ட் ஆகல. அது பாருங்க, 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பார்ப்பாங்க. இப்ப 72,000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ போன வாரம் இருந்த ஒரு சுவாரஸ்யம் இந்த வாரம் இல்லை. அது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த கேமோட புரிதல் வந்து நாளைக்கு ஏதாவது சிறப்பா விளையாடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த சர்வெண்ட் அண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஃபேக்டரி மேனேஜர்ஸ். ஸோ இவங்க 2 பேரும் ஸ்வாப் பண்ணுவாங்களா இல்லை ஒரே டீம் தான் இருக்க போதா அப்படின்னு தான் சுவாரஸ்யம் இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. இதெல்லாம் இவங்க நம்ம புரிய வைக்கணும். நாளைக்கு தெரிஞ்சிடும் நம்ம என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எப்படி வியாழக்கிழமை வரைக்கும் இந்த கேம்ஸ் இருக்கும். ஸோ வியாழக்கிழமை வரைக்கும் இவங்க எப்படி கொண்டு போக போறாங்க. ஸ்வாப் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஸ்வாப் பண்ணி இன்னொரு நாள் மிக்ஸ்அப் பண்ணி கூட விளையாட வைக்கலாம். ஸோ அப்படி இருந்ததுன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒன்று இருக்கு, ஒரு டைரக்ட் நாமினேஷன் ஒன்று இருக்கு, 2 இருக்கு. ஸோ ஒரு டீம், அதாவது இதுல இருந்து அந்த சர்வெண்ட்ல இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்க போறாங்க டைரக்ட் நாமினேஷனுக்கு. அதே மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒருத்தர் கிடைக்க போகுது, யார் பெஸ்டா விளையாடுறாங்கன்னு. இன்னும் யாரும் பெஸ்டா விளையாடுறாங்கன்னு ரிஜிஸ்டே ஆகல. இதுக்கு மேல என்னடா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அருண் வந்து அநேகமா நான் டைரக்ட் நாமினேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பக்கம் இருந்து யார் பெஸ்டா விளையாடுனாங்கன்னு அருண் பக்கம் இருந்து இவங்க அந்த சர்வெண்ட் பக்கம் இருந்து சொல்லணும்னா யாரை சொல்லுவாங்க அப்படிங்கறத பார்க்கணும். இங்க யார் நிறைய பேசுறாங்களோ அவங்கள சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆட்டத்தை கொண்டு போறாங்க. பட் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கு. பட் ஆனா இன்னும் நல்லா விளையாடலாமே, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு ஒரு ஃபைட்டை கிரியேட் பண்ணலாமே, ஏன் வந்து இன்னும் இப்படி கொஞ்சம் ஸ்லோவா விளையாடுற மாதிரி இருக்கு. இது வந்து இன்னும் முத்துக்குமரனை தவிர்த்து மற்றவங்களும் பேச ஆரம்பிச்சா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ரஞ்சித் வந்து நான் பேசுறேன், நான் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் பேசியிருந்தார் இவ்வளவு நேரம். இப்ப போய் அருணை போய் கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு. ஸோ அது அருண் வந்து கன்வின்ஸ் ஆகி விளையாடுவாரா இல்லை என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். So thank you all bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.